Praise the Lord. இந்த ஆசீர்வாதமான காலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு அதிகமாக நன்றி சொல்கிறேன். கிருபையுள்ள தேவன் மிகவும் அற்புதமாக நம்மை பாதுகாக்கிறார், பராமரிக்கிறார். நம்முடைய வாழ்வில் நமக்கு நல்லவராக இருக்கிறார், போதுமானவராக இருக்கிறார், கைவிடாத நேசராக இருக்கிறார். மெய்யாகவே இந்த தேவன் என்றென்றைக்கும் நம்முடைய தேவன் என்று பார்க்கிறோம். இந்த நேரத்தில் நாம் தியானிக்கும்படியாக 2 ராஜாக்களின் புத்தகம் முதல் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தருடைய தூதன் திஸ்பியனாகிய எலியாவை நோக்கி, நீ எழுந்து சமாரியாவுடைய ராஜாவின் ஆட்களுக்கு எதிர்ப்பட போய், இஸ்ரவேலிலே தேவன் இல்லை என்றால் நீங்கள் எக்ரோனின் தேவனாகிய பாகால் சேபூவிடத்தில் விசாரிக்கப் போகிறீர்கள். எலியா அகசியா ராஜாவினுடைய ஆட்களிடத்தில் போய் சொல்லும்படியாக தேவதூதன் எலியாவினிடத்தில் இந்த வார்த்தையை சொல்லி அனுப்புகிறார். இஸ்ரவேலிலே தேவன் இல்லை என்றால் நீங்கள் எக்ரோனின் தேவனாகிய பாகால் சேபூவிடத்தில் விசாரிக்கப் போகிறீர்கள். தேவனாகிய கர்த்தர் இஸ்ரவேலருக்கு சொன்னார், என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான யாதொரு விக்கிரகத்தை சொரூபத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்கவும் வேண்டாம், நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். இந்த வார்த்தைகளை ஆண்டவர் முதல் கற்பனையாக இஸ்ரவேலருக்கு கொடுத்தார். தேவ ஜனங்கள் தேவனை விட்டு விலகி போகிறது, அந்நிய தெய்வங்களை சேவிக்கிறது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம். ஏனென்றால் அவைகள் தேவர்கள் அல்லவே. ஆகவே ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை மிகவும் எச்சரித்து கொண்டு வந்தார் என்று பார்க்கிறோம். உபாகமம் 17ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களை படிக்கும்போது மோசேக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் விலக்கி இருக்கிற வேறே தேவர்களையாவது சந்திர சூரியர் முதலான வான சேனையாவது சேவித்து அவைகளை நமஸ்கரிக்கிறதாக காணப்பட்டால் அது உன் செவி கேட்க உனக்கு அறிவிக்கப்படும் போது நீ அதை நன்றாய் விசாரிக்க கடவாய் என்று சொல்லுகிறதை பார்க்க. தேவன் விரும்பாத ஒரு காரியம் இஸ்ரவேலின் பாளையத்துக்குள்ளே இருக்கக்கூடாது. இன்றைக்கும் விக்கிரகங்களை சேவிக்கிறது, விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கிறது தேவ பிள்ளைகளிடத்திலே காணப்படக்கூடாது என்று வேதவசனம் திட்டவட்டமாக சொல்லுகிறது.
ஆண்டவர் சொல்லுகிறார் ஏசாயா 42வது அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, நான் கர்த்தர், இது என் நாமம், என் மகிமையை வேறொருவனுக்கும் என் துதியை விக்கிரகங்களுக்கும் கொடேன். என் மகிமையை நான் வேறொருவனுக்கு கொடுக்க மாட்டேன், என் துதியை நான் விக்கிரகங்களுக்கு கொடுக்கவே மாட்டேன் என்று கர்த்தர் மிக மிக வைராக்கியம் உள்ளவர் தேவனாய் காணப்படுகிறார் என்று பார்க்க. ஆகவே ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் பாருங்கள், இப்படி அந்நிய தெய்வங்களை சேவிக்கிறதிலிருந்து நாம் விலக வேண்டும் என்று பார்க்கிறோம். இன்னும் ஏசாயாவை கொண்டு அதே அதிகாரத்தில் 17ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், சித்திர வேலையான விக்கிரகங்களை நம்பி வார்ப்பிக்கப்பட்ட சுரூபங்களை நோக்கி நீங்கள் எங்கள் தேவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் பின்னிடைந்து மிகவும் வெட்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விக்கிரகங்களை பார்த்து நீங்கள் எங்கள் தெய்வங்கள் என்று சொல்லுகிறவர்கள் மிகவும் வெட்கப்படுவார்கள். ஆண்டவருடைய ஜனம் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்று பார்க்கிறோம். இந்த நாட்களில் தேவ பிள்ளைகளாகி நாம் மிக மிக ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். அப்போஸ்தலருடைய நாட்களிலே கூட அப்போஸ்தலர் 21ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே, விசுவாசிகளான புறஜாதியார் இப்படிப்பட்டவைகளை கைக்கொள்ளாமல் விக்கிரகங்களுக்கு படைத்ததற்கும் இரத்தத்திற்கும் நெருக்குண்டு செத்ததற்கும் வேசித்தனத்திற்கும் விலகி இருக்க வேண்டும் என்று நாங்கள் தீர்மானம் பண்ணி எழுதி அனுப்பினோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைகள் புறஜாதியாரிலிருந்து ரட்சிக்கப்பட்டவர்கள் விக்கிரகத்துக்கு விலகி இருக்க வேண்டும், வேசித்தனத்துக்கு விலகி இருக்க வேண்டும், ஆம், விக்கிரகங்களுக்கு படைத்ததற்கு விலகி இருக்க வேண்டும், இரத்தத்திற்கு விலகி இருக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே கட்டளை பிறந்தது என்று பார்க்க. ஆகவே ஆண்டவர் வைராக்கியமாக இருக்கிற காரியங்களை நாம் அதிக கவனம் செலுத்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். நாம் ஆரம்பத்தில் வாசித்த 2 ராஜாக்கள் முதல் அதிகாரத்திலே கர்த்தருடைய தூதன் திஸ்பியனாகிய எலியாவினிடத்திலே சொல்லுகிறான், இஸ்ரவேலிலே தேவன் இல்லை என்றால் நீங்கள் எக்ரோனின் தேவனாகிய பாகால் சேபூபிடத்தில் விசாரிக்கப் போகிறீர்கள் என்றான். இது நிமித்தம் நீ ஏறின கட்டிலிருந்து இறங்காமல் சாகவே சாவா என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்பதை அவர்களோட சொல் என்றார். அப்படியே எலியா போய் சொன்னான். அமசியா கீழே விழுந்து வியாதிப்பட்டு விட்டான் என்று பார்க்கிறோம். எலியா இந்த வார்த்தையை அமசியாவின் ஆட்களிடத்திலே சொன்னபோது அதை அமசியா அறிந்து எலியாவை பிடிக்கும்படி ஒரு தலைவன் 50 சேவகர்கள் என்று 2 முறை அனுப்புகிறான். 2 முறையும் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அவர்களை பட்சித்து போட்டது. மூன்றாவது முறையும் அதுபோல அனுப்புகிறான். அவன் எலியாவுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு, ஆம், எங்கள் மேல் இரக்கமாகிரும் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம்.
கர்த்தருடைய தூதன் எலியாவை நோக்கி, ஆம், அவனோட இறங்கி போ என்றார். அப்படி அவர்களோடு எலியா போகிறான். எலியா போய் ஆம் அங்கே அமசியாவை பார்த்து, இஸ்ரவேலிலே ராஜா இல்லை, தேவன் இல்லை என்றா நீ எக்ரோனின் தேவனாகிய பாகால் சேபுவிடத்தில் விசாரிக்க ஆட்களை அனுப்பினாய் என்று அங்கே சொல்லுகிறான். ஆதலால் நீ ஏறின கட்டிலிருந்து இறங்காமல் சாகவே சாவா என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். அப்படியே அமசியா ஆம் போய்விட்டான் என்று பார்க்கிறான். இந்த நாட்களில் தேவ கோபம் நம்மீது வராதபடிக்கு நாம் ஆண்டவருக்கு உண்மையாயிருப்போம், கர்த்தரை சேவிப்போம், அவர் சித்தத்தை செய்வோம். அவர் நல்லவர், நம்மை கைவிட மாட்டார், நம்மை பலப்படுத்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். எங்கள் நல்ல ஆண்டவரே, கிருபையுள்ள தேவனை உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளைக்காக கர்த்தருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். விலையேறப்பெற்ற உம்முடைய கிருபையை நாங்கள் நினைக்கிறோம் ஆண்டவரே. இஸ்ரவேலிலே தேவன் இருக்கிறீர் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு போதுமான தேவன் ஆண்டவரே, நீர் எங்கள் அன்பின் தேவன் ஆண்டவரே, நீர் எங்களை விசாரிக்கிறவர் அப்பா. இந்த நாட்களில் கர்த்தாவே நாங்கள் உண்மையும் உத்தமமாய் உம்மை சேவிக்க ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தார். உம்முடைய பிள்ளைகளை நன்மையினால் நிரப்பும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.